Hi viewers, welcome to my kitchen. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான உளுத்தங்கஞ்சி. எலும்புகளுக்கு வலு சேர்க்கும் இந்த உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுலேருந்து ஒரு அரை கப் உளுந்து நான் 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த உளுந்தை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம உளுந்தை அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
உளுந்தை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துட்டோம். இந்த உளுந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி, இது வந்து 200 மில்லி தண்ணி இதில் சேர்க்குறோம். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க உளுந்து எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து அடிப்பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இது கூட நம்ம ஒரு 200 கிராம் வெல்லம் சேர்க்குறோம்.
வெல்லம் சூடேற சூடேற கரைய ஆரம்பிச்சிரும். நம்ம இதில் வெல்லத்தில் ஏதாவது சத்தை அப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு அந்த வடித்த அந்த தண்ணியை கூட ஊற்றிக்கலாம். வெள்ளைப்பாகு மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் அப்படியே செய்யலாம். இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம செய்யும் போதே பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம சுடு தண்ணி வச்சிடணும். கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சுக்கு ஏலக்காவும் பொடிச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தங்கஞ்சி செஞ்சு முடிகிற வரைக்கும் நம்ம இந்த எங்கேயுமே போகக்கூடாது. பக்கத்துலேயே இருந்ததை கிளறி விட்டுட்டு இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
நம்ம என்ன பண்ணுறேன்னா தேங்காய் போடணும். நான் ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டு
உளுத்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் இறக்குற ஸ்டேஜில் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். நான் 2 ஸ்பூன் இதில் நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றுனோம்னா மணமாக ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தேங்காவை நெய்யில் வறுத்து போட்டாலும் இன்னும் கூடுதல் வாசனையாக இருக்கும்.
சூப்பரான சுவையான உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கும் போதே குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சுன்னா நீர்த்து போயிடும். நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டிங்கனாக்கா நீர்த்து போகாது. ஆனால் இப்படி குடித்தாதான் ஹெல்த்து.
நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நமக்கு செம செம டேஸ்டியான உளுத்தங்கஞ்சி இப்போ ரெடியாக இருக்குது. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. குறிப்பாக பெண்களுக்கும் வளரும் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப ஏற்ற ஒரு டிஷ்ஷுன்னே சொல்லலாம். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.